வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தேர்தல் கூட்டணி விஜய் எடுத்த புதிய முடிவு, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தவெகவின் அடுத்த கட்ட அரசியல் நகர்வை குறித்து அனைத்து விதமான அரசியல் கட்சிகளும் உற்று நோக்கிறது. ஏனென்றால் மிகப்பெரிய பிரபலம், மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம் சினிமாவில் விஜய் அவர்கள். விஜய் என்ற பேருக்கே அவ்வளோ பெரிய படைபலம் இருக்கிறது என்றால் அங்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் நகர்வை தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்கள் கவனத்துடன் வந்து பார்க்கிறார்கள். மற்ற கட்சியினர் தான் வந்து பார்த்துட்டு இருந்தாலும் விஜய் என்று சொன்னாலே வந்து பார்த்திங்கன்னா அவர் பக்கம் திரும்பி செல்கிறார்கள். ஸோ அந்த அளவிற்கு இருக்கும்போது அவருடைய அரசியல் நகர்வு அடுத்து என்னவா இருக்கும், யாருடன் கூட்டணி, என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறார் அப்படின்றத வந்து அரசியல் முக்கியமான அரசியல் கட்சிகள் பார்த்துட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் டிவிகேவுக்கு தான் ஆதரவு, யாருடன் கூட்டணி என்பது வந்து பார்த்திங்கன்னா குறித்து சர்வே ஒன்று வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் நடத்த திட்டமிட்டிருக்கிறாராம். யாருடன் கூட்டணி அமைச்சா நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்றத சர்வே நடத்தி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது மூலமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அவங்க கூட கூட்டணி வச்சு ஈஸியாக நம்ம வந்து வெற்றி பெற்று விடலாம், மெஜாரிட்டி நம்ம காமிக்கலாம் அப்படின்றதுல வந்து விஜய் அவர்கள் தீவிரமாக இருக்கார். ஸோ அதற்கான பணிகளிலே வந்து தவெக நிர்வாகிகளுக்கு ஒரு சில முடிவுகளையும் வந்து கொடுத்து வருகிறாராம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வாக்காளர்களின் மனநிலையும், சாதி செல்வாக்கு, இளைஞர்களின் ஆதரவு, அரசியல் கட்சிகளின் தற்பொழுதைய பிம்பம் ஆகிய முக்கிய விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்வேவில் வந்து இடம்பெறும் அப்படின்றதே வந்து தவெகவில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்றாங்க. இந்த சர்வே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்திற்குள் இதனை வந்து பார்த்திங்கன்னா முடித்துவிட்டு கூட்டணி முடிவை அடி அறிவிக்கவும் வந்து பார்த்திங்கன்னா தவெக தயாராக இருக்கிறதா. ஏன்னா ஒரு பக்கம் அதிமுக தவெக கூட்டணியை அமைய ஒரு சில பேச்சுவார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா பேசப்பட்டு வரும் நிலையில் புதிய முடிவையும் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் திடீர்னு எடுத்திருக்காரு. ஸோ இதில் வந்து தவெகவுடன் அதிமுக கூட்டணி வைத்தால் வெற்றி என்பது உறுதியாகிவிட்டால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நூற்றி இருபத்தைந்து இல்லை நூற்றி இருபத்தி எட்டுக்கு மேலே போயிடுச்சுனாவே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கூட்டணிக்கு வந்து உறுதி அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து விடுவார்கள். ஸோ இதன் தொடர்ச்சியாக காங்கிரஸ், விசிக அந்த போன்ற கட்சிகளையும் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை இழுத்துட்டு இருக்காங்க. அதை இழுத்துட்டாங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசியலில் கூட்டணி என்ற பேச்சே வந்து பார்த்திங்கன்னா வேற மாதிரி மாறி ஒரு தெரிக்க விடுமான ஒரு சம்பவம் நடக்கும். ஓகேங்களா? விஜய் ஸ்லாங்கில் சொல்லணும்னா நம்மளால் என்ன முடியுன்றது தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்பவம்னு சொல்லுவார். அதே போன்று தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த கூட்டணியில் வந்து நடக்க போகிறது. இதை பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான அரசியல் களத்தில் கூட்டணிகள் மாறப்போகிறதா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் என்பது இதுவரை கண்டிராத களமாக இருக்கும் என்று விஜய் கூறியிருக்கிறார். ஸோ அது போன்று தான் வந்து நடக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.